கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ தாங்க வந்திருக்கு. ஒரு அருமையான ப்ரமோனே சொல்லலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துளசி ஹாஸ்பிட்டலுக்கு தியாவை காமிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. வெற்றி பின்னாடியே வந்துடுறாரு. துளசியை காமிச்சு முடித்தது பிறகு வெற்றிக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு ரெண்டு நர்ஸ் வந்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. துளசி தியாவுக்கு மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியாவை தூக்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. வெற்றி வந்து இன்ஜெக்ஷன் போட ரூம்லேருந்து கத்துறாரு, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்ட வந்து தியா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்த வெற்றி வந்து தியாவை தூக்கிக்கிட்டு துளசி கிளம்ப வெற்றி என்ன பண்ணுறாருன்னா தியாவோட கால் ஸ்டாண்டை வந்து நான் எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் துளசியை வந்து ஜெகனும் மோனிகாவும் பார்க்குறாங்க. பின்னாடியே வந்து வெற்றி கேஷுவலாக நடந்து வருவார். அதையும் பார்த்துட்டு மோனிகா என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது தியாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜெகன், நீ போக வேண்டாம், ஏன்னா அவன் இப்போ அவங்க கூட இருக்கான், அந்த வெற்றி வந்து இப்போ போனால் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அப்புறம் காரியமே கெட்டு போயிடும். அதுக்காக என்னோட அண்ணன் பொண்ணு தியா, அவளை பார்க்குறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்குல்ல, அவளை பார்க்க கூட எனக்கு கூடாதா அப்படின்னு கேட்டோன்னே, பார்க்கலாம் தான், ஆனால் இந்த நேரம் வேணாம், இன்னொரு நாள் என்னைக்காச்சும் தனியாக துளசி சிக்குவா, அன்னைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து ரொம்ப அப்செட்டாக அங்கேருந்து வந்து மோனிகா கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கவினை தான் காட்டுறாங்க. கவினுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. டாக்டர் வந்து கவினோட அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் பையன் ஏதாவது வந்து ட்ரிங்க்ஸ் அடிப்பாரா, ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அவனுக்கு எந்த பழக்கமும் கிடையாதுன்னொன்னே, ஒருவேளை தப்பான சவகாசம் ஏதாவது இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது சூசைட்கர்னு அட்டன் பண்ணாரா அப்படின்னு டாக்டர் கேட்க ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க கவினோட அப்பா. சரி, நாங்கள் இப்போ டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், டெஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் என்ன தான் அவருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிரும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதை வந்து நம்பாமலேவே கவினோட அப்பா இருப்பார். டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. உங்கள் பையன் உடம்புல ஃபுல்லாக ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் என் பையன் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிக்கிற பழக்கம் கிடையவே கிடையாதுன்னு அடித்து பேசுகிறாரு. ஆனால் வந்து ரிப்போர்ட்டு பொய் சொல்லாது அப்படின்னு சொன்னோன்னே, இது வேற ஏதாவது ரிப்போர்ட்டை கூட மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னோடனே, அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை, உங்கள் பையனோட உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத இந்த ரிப்போர்ட் வந்து காமிச்சு கொடுத்துருக்கு. ஃபுல்லாக ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகி பிளட்டு ஃபுல்லாக ஆல்கஹால் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கவினோட அம்மா ஒரு பக்கம் அழுதுகிட்டே பதில் சொல்ல முடியாமல் இருக்காங்க. இது இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, என் வீட்டில் என் பையனை அப்படியெல்லாம் வளர்க்கல அப்படின்னோடனே ரிப்போர்ட் வந்து பொய் சொல்லாது, இதாங்க நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிடுறாங்க. கவின் அப்பா கவின் அம்மாட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு, வீட்டில் அவன் ஆல்கஹால் குடிச்சிருக்கான், இது உனக்கு தெரியும்ல, ஏன் என்கிட்ட சொல்லலை, என்னோட மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இப்போ என்னால் வெளியில் நான் எப்படி தலை காட்டுவேன் அப்படின்னோடனே, நீ அவனுக்கு உடந்தையாக இருந்திருக்கல்ல, இதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும்ல என்கிட்ட அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் கவினை பார்க்க உள்ளே போகிறாங்க. பாத்தியா, நீ மறைச்சி வச்சதுனால இப்போ எந்த நிலைமைக்கு வந்து இருக்கிறான்னு பாரு. என்னோட அத்தனை வருஷமாக நான் சேர்த்து வச்ச கௌரவத்தையே நீ தொலைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகேஷை தான் காமிக்கிறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறாருனா, கிச்சனில் உள்ள எல்லா திங்ஸையும் நல்லா அழகாக அடுக்கி வைக்கிறாரு. அங்கேருந்து அஞ்சலி வராங்க. பார்த்துட்டு, ஏன் இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, நான் செய்கிறேன், நீங்கள் தள்ளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல, நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன், நீ வந்து ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு அஞ்சலியை சொல்ல, ஐயோ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து பிடிவாதமாக சொல்ல, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இனிமே நீ வந்து சாப்பிட வேண்டியதான் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பாதாம் சாப் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் எடுத்து அஞ்சலிக்கு வீட்டு ஊட்டி விடுறாங்க. அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா மகேஷுக்கு ஊட்டி விட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ஒரு பக்கம்.